இப்போ உங்கள் சன்னும் மூவி பண்ணிட்டு இருக்காங்க, அவரை பற்றி அந்த திரைப்படத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
ஆ எனக்கு வந்து ஒரே சன் தான், பேர் அஸ்வின். அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கின்ஸ்லின், அதாவது ஃபாக்ஸ் பிக்சர்ஸ் இருக்கு இல்லையா, பத்தி குச்சின்னு ஒரு படம் பண்ணாங்க, அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணான்.
ஆமாம். ஆ ஓகே.
அப்புறம் அங்கேருந்து அட்லியோட ஒரு மூணு படங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக.
ஓ ஆ
ஸோ அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. மேன் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஃபீல்டு எக்ஸிக்யூஷன் ப்ளஸ் ஸ்கிரிப்ட் எல்லாமே அவன் நல்ல எக்ஸிக்யூஷன்.
ம் ம்
அவன் என்ன சன்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அப்போவே அவனை தயார் பண்ணிக்கிட்டான். ஒரு இயக்குனராக ஆனால் நம்மளுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷன் இருந்துச்சு அவங்ககிட்ட.
ம்
ஸோ நம்ம ஒரு படம் பண்ணால் அந்த படத்துக்கு தேவையானது அப்போவே ஸ்டார்டட் பண்ண பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் Dhanush சார்கிட்ட வந்து இன்னொரு பெரிய அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், விஐபி டூவில் அசோசியேட்டு.
ம் ஓ
ஸோ அங்கே ஏகப்பட்ட க்ரௌடு, மேன் மேனேஜ் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து ஒரு ஏடியா ஒரு டேரக்டர் ஆனால் கூட ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட வேலை என்ன, ஒரு கோ டேரக்டரோட வேலை என்ன, ஒரு மேனேஜரோட வேலை, எல்லா வேலையும் அவனுக்கு தெரியும். லொக்கேஷன் பார்க்குறது முதற்கொண்டு டைரக்ஷன், ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்குறது, அதாவது ரொம்ப ப்ளசண்ட்டாக. ஸோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு தருணம் இது. ஏன்னா நம்மளோட ஒரு பதிமூணு வருஷ கனவு, பையன் என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும்.
ம்
ஒவ்வொரு இயக்குனருக்கு பின்னாடியும் நிறைய வழி இருக்குது. ஸோ அதில் அஸ்வின் ஒருத்தர் தான்.
கண்டிப்பாக. ம்
அண்ட் மோரோவர் அந்த வழியை தாண்டி ஜெயிச்சு இன்றைக்கி வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் அப்படின்றது ஒரு பாரம்பரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ அவங்கக்கிட்ட கதை ஓகே பண்ணி, அவங்கக்கிட்ட பட்ஜெட் ஓகே பண்ணி, அதுக்கப்புறம் ஷூட் போகிறதே ஒரு பெரிய ப்ராசஸ். அதுவே முதல் வெற்றி. ஸோ அதில் போய் படத்தை பண்ணி ஷெட்யூலை பண்ணி ஒரு நல்ல நேமோடு அந்த படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது ஜேர்னி. ஸோ அஸ்வின் மட்டும் இல்லை, இப்போ புதுசாக வர எல்லா டேரக்டர்ஸ்க்கும் நான் வந்து இந்த வாழ்த்தை தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு படம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த படம் இன்னும் கேர்ஃபுல்லாக, இன்னும் கேர்ஃபுல்லாக, இன்னும் கேர்ஃபுல்லாக ப்ரொடியூசர் டேரக்டராக இருந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு டேரக்டராக இருக்கணும். அது ஃபஸ்ட் படத்தில் நேம் வந்து அந்த நேமை he has to keep it up, அவ்வளோதான்.
ஓகே. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க?
டுவெல்த் முடிச்சோடனே நான் ஆக்சுவலி இப்போ தான் முதல்ல ஆர்மி தான் போகணும் அப்படின்னா, இது ஜெயிச்சுன்னா I go to army.
ஓ
ஏன்னா ரொம்ப பேட்ரியாட்டிக் பையன் ஒருத்தன், இந்த இந்தியா, ஜெய் ஹிந்த், பாரத் மாதா, இதெல்லாம் கொஞ்சம் நிறையா சின்ன வயசுலேயே பேசுவாப்பில்.
அந்த மாதிரி. ஆ
சரி ஆர்மி தான் போகணுன்னா விட்டுட்டேன் நான்.
ம்
சடனாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னா, அப்புறம் என்னப்பா அது ஷார்ட் ஃபிலிம்னா இது வேணாம், ரொம்ப கஷ்டம், நிறைய ப்ரொடியூசர்ஸ் போய் பார்க்கணும், நிறைய பெயின் இருக்கும், சில சமயம் கிடைக்காது, ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், இதெல்லாம் நான் இல்லைப்பா அதெல்லாம் தாண்டி வந்துடுறேன் நான், இதுதான் முடிவு பண்ணிட்டு அதுதான் அப்படின்னு அப்போ ஸ்டார்ட் ஆச்சு.
ம் ம்
ஸோ அப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆஸ் அ பேரண்ட்டாக நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலி சினிமா ஃபேமிலி, தாத்தா ப்ரொடியூசரு, சித்தப்பா மியூசிக் டைரக்டர்.
ம்
ஸோ இப்படி இருக்கும்போது என் பிரதர்ஸ் எல்லாமே மீடியாவில் இருக்காங்க. ஸோ அந்த எப்படி இருந்தாலும் அந்த ஜீன் உள்ளே இருக்கும். அது நம்ம நம்ம தள்ளி போனால் கூட நம்மளை உள்ளே கொண்டு வந்துடும்.
ம் வேணான்னா கூட. கண்டிப்பாக.
நானும் அப்போ நடிச்சிட்டு இருக்கேன்.
ம்
ஸோ ஆட்டோமேட்டிக்காக சரி விட்டாச்சு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணு. நம்மளுக்கு எப்படின்னா விட்டு தானே பார்ப்போம். சப்போஸ் அவனுக்கே வந்து இது வேணாம், என்னால் முடியல, நான் வேலைக்கு போகிறேன்னா அது விட்டோம்.
ம்.
பட் அதில் க காட்ஸ் கிரேஸ், அவனோட நல்ல கான்ஃபிடென்ட், அவனோட டேலண்ட் வந்துட்டான்.